இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பு தெய்வமே, இந்த நாளை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும் போது உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடத்திலே நாங்கள் எங்களுடைய மன்றாட்டுகளை ஏறெடுக்கின்றோம். எங்களை ஆசீர்வதியும், இந்த நாளை ஆசீர்வதியும். நாங்கள் தொடங்கவிருக்கின்ற இந்த நாள் எங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். உம்முடைய அருள் வரங்கள், கொடைகள், கனிகள் தந்து எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதித்து உமக்கேற்ற கருவிகளாக நாங்கள் வாழ்வதற்கு எங்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 39-40 வரையுள்ள இறைவார்த்தைகள். 39வது இறைவார்த்தை, கல்லை அகற்றிவிடுங்கள் என்றார் இயேசு. இறந்து போனவரின் சகோதரியான மார்த்தா அவரிடம், ஆண்டவரே, 4 நாள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே என்றார். அடுத்த இறைவார்த்தை, இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என நான் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார். இன்று ஒருவர் இறந்து போனால் ஃப்ரீசரில் வைத்து பாதுகாப்பாக பல நாட்கள் வரை வைத்திருக்க முடியும். அவருடைய உடல் அழுகி போகாமல் பாதுகாக்க முடியும். ஆனால் இயேசுவின் காலத்தில் இப்படிப்பட்ட வசதிகள் இல்லை. லாசரின் உடலும் அழிந்து போகாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அந்த உடலும் அழிவுக்கு சென்றது. காரணம், இந்த உலகத்தில் பிறந்தது அனைத்தும் இறக்கும், இந்த உலகத்தில் தோன்றியது அனைத்தும் மறையும். இதுதான் உலக நியதி. கல்லறையில் வைத்து அனைத்தும், கல்லறையில் வைத்தது அனைத்தும் மண்ணாக மாறும், மண்ணோடு மக்கி போகும். இதுதான் உண்மை.
லாசரை போன்ற நிலை இன்று உனக்கு முன்னால் இருக்கிறதா? எல்லாம் கைவிட்டு போய்விட்டது என்ற நிலை இருக்கிறதா? இன்று நீ நம்ப வேண்டும். ஏனென்றால் இறை வார்த்தை சொல்லுகின்றது, நீ நம்பினால் கடவுளின் மகிமையை காண்பாய். இன்று நான் என்னை கேட்கிறேன், என்னிடம் அவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்கிறதா? இல்லை எனில் நான் இயேசுவிடம் நம்பிக்கைக்காக ஜெபிக்க வேண்டும், செல்ல வேண்டும். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது மலை போன்ற நம்பிக்கை அல்ல, கடுகளவு போன்ற நம்பிக்கை. கடுகளவு நம்பிக்கை இருந்தாலும் மலையையும் பெயர்க்க முடியும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு நமக்கு தந்த பாடம். நம்பிக்கை என்னும் அடித்தளத்தை தினமும் கேட்கின்ற இறைவார்த்தை அமைத்து தந்ததா என்று நம்மை நாம் கேட்டு பார்ப்போம். நம்பிக்கை என்ற அடித்தளம் இன்னும் அதிகமான மனங்களில் வரவில்லை. அன்புமிக்க சகோதரமே, ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை கேட்டாலும் அந்த இறைவார்த்தையின் அந்த நம்பிக்கை, அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த நம்பிக்கை இன்னும் என்னிடத்திலே விதைக்கப்படவில்லை. எனது இல்லத்தினுள், மனதின் ஆழத்தினுள் இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை இன்றும் நங்கூரமாக வரவில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், அதிகமான நேரத்திலே நாம் நம்முடைய நம்பிக்கையில் நிலைத்திருக்காமல், முருக பற்றி கொள்ளாமல், ஏதோ தான் தோன்றித்தனமாக இறை வார்த்தையை கேட்கும் போது அந்த இறை வார்த்தை என்னுள் நிற்பது இல்லை. நம்பிக்கையை விதைப்பவரும் அதை நம்மில் வளரச் செய்பவரும் இயேசு கிறிஸ்து. நம் கண்களை பதிய வைப்போம். இயேசு கிறிஸ்துவின் மீது நம் கண்களை பதிய வைப்போம். அவர் மீதுள்ள நம்பிக்கை என்னில் வேரூன்ற இயேசு உதவி செய்வார். நம்பிக்கை இல்லாமல் கடவுளின் இதயத்தை அசைக்க முடியாது. கடுகளவு நம்பிக்கை இருந்தால் கூட என்னால் கடவுளின் இதயத்தை அசைக்க முடியும். எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையை நம்புவோம். நீ நம்பினால் கடவுளின் மகிமையை காண்பாய். ஆண்டவரே, எனக்கு நம்பிக்கையை தாரும், என்னுடைய நம்பிக்கையை பலப்படுத்தும், என்னுடைய நம்பிக்கையை வளரச் செய்யும், அதன் மூலமாக கடவுளின் மகிமையை நான் காண்பேன் என்று இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் ஆற்றலுக்காக ஜெபிக்குவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.